Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சாஃப்டாக ஃப்ளஃபியாக சூப்பராக cream cake எப்படி வீட்டிலே செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த cream cake வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு ஒரு மணி நேரத்தில் சூப்பராக டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் மூணு முட்டையை நான் வந்து உடச்சி சேர்த்துக்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் க்ரீம் எப்படி செய்கிறேன், கேக் எப்படி செய்கிறேன்னு உங்களால் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இப்போ மூணு முட்டையை சேர்த்துட்டோம். அடுத்தது நூற்றி ஐம்பது கிராம் சுகர் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அரை கப்பு தயிர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து மீடியம் சைஸ் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நம்ம செய்ய போகிறது வந்து வெனிலா cream cake, அதனால் நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வாசனையே இல்லாத ரிஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை மூடிட்டு இப்போ முட்டை சர்க்கரை இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ இந்த மைதா மாவு சேர்த்து நம்ம நல்லா இந்த முட்டையோட கலவையில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விக்ஸ்க்கு வச்சு நல்லா கட்டிகளே இல்லாமல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இதை ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா திக்காக இருக்குது. இப்போ நான் அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து பசும்பால் இல்லைனா பாக்கெட் பால் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவோட மிக்சிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைட்டாகவும் இல்லாமல் லூஸாகவும் இல்லாமல் நல்லா கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் கேக் வந்து சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும் உங்களுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது கட் ஆகாமல் நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது நான் வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேக் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த கேக் வீடியோலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேக் டின்னில் தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் செய்ய போகிறேன். இப்போது குக்கரில் வந்து நான் வாசனையே இல்லாத ரிஃபண்ட் ஆயிலை இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நான் தடவி விட்டுக்கிறேன். நீங்கள் ஆயில் இல்லைன்னா பட்டர் கூட நீங்கள் வந்து தடவி விட்டுக்கலாம். இப்போ மைதா மாவை நான் கொஞ்சமாக தூவி விட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட பட்டர் சீட் இருந்தால் நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மைதா மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேக் ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ அடுத்தது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச கேக் மிக்சிங்கை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை நல்லா நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு மூணு தரம் டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹேர் பபிள்ஸ் எல்லாம் இருந்தால் ரிலீஸ் ஆகிடும். இப்போ அடுத்து கேஸ் ஆன் பண்ணி நான் ஒரு தவா வச்சுக்கிறேன். இப்போ தவா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீ ஹீட் ஆகட்டும். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை இதில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ குக்கருக்கு மூடியில் இருக்கக்கூடிய பெல்ட்டை நம்ம ரிமூவ் பண்ணாமல் மேலே விசில் மட்டும் போடாமல் இப்போ நம்ம குக்கரை லாக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கேக் குக் ஆகிற வரைக்குமே அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ இந்த கேக் குக் ஆகிறதுக்கு ஒரு முப்பது நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நம்ம க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சாத பால். நீங்கள் பசும்பால், பாக்கெட் பால் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பால் சேர்த்துட்டு இதில் வந்து பவுட்ரு பண்ண சுகர் வந்து நான் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு நூறு கிராம் வந்து கரெக்டாக இருக்கும். இல்லை இனிப்பு அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் பவுடர் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நீங்கள் மூணு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம், உங்கள் ஆப்ஷனல் தான். இப்போ சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணாமையே இது எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாமல் நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். இப்போ பாதி அளவுக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகணும். நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேக் வீடியோக்கள் வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க R F Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மாவு நல்லா திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதை நல்லா ஆறுனத்துக்கு பிறகு ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது கெட்டியான நெய் எடுத்துக்கோங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். இந்த மாதிரி கெட்டியான நெய்யை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ரீம் வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நூறு மில்லி அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான நெய் தான் நீங்கள் எடுக்கணும், மெல்ட்டான நெய் எடுக்காதீங்க. இந்த மாதிரி கெட்டியான நெய்யை ஃப்ரீசரில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நீங்கள் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கெட்டியான ஸ்பூன்லேயே இந்த மாதிரி நெய்யை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ண முடியலன்னா இந்த மாதிரி ஒரு விக்ஸ்க்கு வச்சும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் இந்த நெய்யை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு தெரியும். நல்லா உங்களுக்கு கலரும் மாறிட்டு நல்லா உங்களுக்கு க்ரீம் மாதிரி நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். நல்லா கெட்டியாக க்ரீம் மாதிரியே இருக்குது. இன்னொரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து க்ரீம் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா உப்பி வரும். இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ ஏற்கனவே நம்ம பாலில் கார்ன்ஃப்ளவர் மாவு குக் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதை ஒவ்வொரு ஸ்பூனாக சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒட்டுக்காக சேர்த்திடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே நம்மளுக்கு சூப்பராக வெண்ணிலா ஃப்ளேவரோட கேக் க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிட்டு நம்ம கேக் ரெடி பண்ணுற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா அரை மணி நேரம் நீங்கள் எப்போ கேக் ரெடி பண்ணுறீங்களோ அந்த டைம் நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்ம கேக்கில் அப்ளை பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு சூப்பராக க்ரீம் ரெடி ஆயிரும். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், நல்லா உப்பி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு பணியார கம்பியில் நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒட்டாமல் வந்ததுன்னா கேக் நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒட்டி வந்ததுன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
இப்போ கேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இருக்குது. இப்போ சைடில் லைட்டாக நம்ம கத்தியில் கீறி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் நம்ம இந்த கேக்கை மாற்றிக்கலாம். இப்போ குக்கர் லைட்டாக நம்ம தட்டி விட்டுட்டு இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஒட்டாமல் பட்டர் சீட்லாம் எதுவுமே இல்லாமல் கேக் நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு கேக் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இந்த கேக்குக்கு மேலே இருக்கக்கூடிய லேயரை நான் இந்த மாதிரி கத்தியை வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு க்ரீம் தடவுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ரெண்டு லேயரை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ நம்ம இதில் சுகர் சிரப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு சுகருக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நான் வந்து கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஆறுனதுக்கு பிறகு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நீங்கள் வந்து தடவி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹோம்மேட் க்ரீமை இதில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக நம்ம வந்து சுகர் சிரப் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி க்ரீம் அப்ளை பண்ணும்போது கேக் நல்லா சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லா பக்கமும் க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நான் இன்னொரு லேயர்லேயும் சுகர் சிரப் சேர்த்துட்டு இந்த மாதிரி நான் க்ரீம் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ கேக்குக்கு மேலே ஃபுல்லாக நம்ம எல்லா பக்கமும் க்ரீம் வந்து அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நான் கொஞ்சமாக க்ரீம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ட்ராப்ஸ் அளவுக்கு நான் ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து கேக்குக்கு மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் எசன்ஸ் சேர்த்து நீங்கள் வந்து கேக் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்கள் ஆப்ஷனல் தான். இப்போது டெய்ரி மில்க் சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் பாலித்தீன் கோன் கவரில் இந்த மாதிரி நம்ம ஃபில்லப் பண்ணி நாங்கள் வந்து ஹாப்பி நியூ இயர்னு சொல்லிட்டு எழுதிட்டுருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பையனோடைய ஐடியா தான். இப்போ happy new year two thousand twenty ஃபோர்னு சொல்லிட்டு நாங்கள் கேக் மேலே டெக்கரேட் பண்ணியிருக்கோம். இப்போ கேக்குக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் எசன்ஸ் க்ரீமையும் க்யூட்டி ஃப்ரூட்டையும் நான் வந்து டெக்கரேட்காக இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் அந்த டிசைனில் ரெடி பண்ணிக்கலாம். நட்ஸு, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கேக் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்கள் ஆப்ஷனல் தான். இப்போ இந்த க்ரீம் கேக் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி இந்த நியூ இயருக்கு க்ரீம் கேக்கை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். R F Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.